இன்னும் 5 செகண்டுகள் தான். இது ஒரு திகில் கதை. படு வேகத்தில் வந்து கொண்டிருந்தது எக்ஸ்பிரஸ் ரயில். சுமார் 2 கிலோமீட்டர் இடைவெளியில் எச்சரிக்கை கம்பங்கள் பச்சையாய் வழிகாட்ட எந்த தடையும் இல்லாததால் தாராள வேகத்துடன் வந்து கொண்டிருந்தது. புலர்ந்துவிட்ட காலையின் 7 மணி பொழுது. இன்னும் 1 மணி நேரத்தில் பிரதான ஸ்டேஷனை அடைந்து விடலாம். அவருடைய பார்வை மட்டும் முன்னே நீண்டு செல்லும் தண்டவாளத்திலும் அதிலிருந்து பிரியும் அல்லது வந்து சேர்ந்து கொள்ளும் தண்டவாளங்களிலுமே பதிந்திருந்தது. தொலைவில் தெரியும் பச்சை சிக்னலையும் அப்பப்போது கவனித்து கொண்டார். ஐயோ, இதென்ன? ஒரு இளைஞன் இந்த ரயிலின் தண்டவாளத்திற்கு அருகில் வருகிறானே. மடக்கிய வலது கை வலது காதில் செல்போனை அணைத்து கொடுக்க யாரிடமோ எதையோ பேசிக்கொண்டு வருகிறானே. அடப்பாவி, தண்டவாளங்களை கடந்து போய்விடுவான் என்று பார்த்தால் இரண்டுக்கும் நடுவில் கொஞ்சம் கூட ஆபத்தை உணராமல் ஸ்லீப்பர் கட்டை மேல் நடந்து போய் கொண்டிருக்கிறானே. பதறிப்போனார் டிரைவர். மிக அழுத்தமாக ஆரணை இயக்கினார். அது உலகத்தையே உலுக்கி போட்டாலும் அந்த இளைஞன் மட்டும் எந்த சலனமும் இல்லாமல் நிதானமாக நடக்கிறானே. இன்னும் அதிகபட்சம் 10 செகண்டுக்குள் அவனை ரயில் மோதிவிடுமே. உடலே வியர்த்தது அவருக்கு. என்ஜினை இயக்கும் கைப்பிடியிலிருந்து கையை எடுத்தால் அதனால் வேகம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையலாமே தவிர இளைஞன் மீது மோதுவதை தவிர்க்க முடியாது. அவனை தாக்கி விடாதபடி கட்டுப்படுத்த இப்போது அதிரடியாக பிரேக் பிடித்தால் அது அந்த பையனை மோதாமல் நிற்குமா என்பதே சந்தேகம்தான். அதோடு சில கிளை தண்டவாளங்கள் இந்த தண்டவாளத்துடன் அடுத்தடுத்து இணையவோ பிரியவோ போகின்றன என்பதால் அப்படி பிரேக் பிடித்தால் ஒருவேளை ரயில் தடம் புரளக்கூடும். அப்படி தடம் புரண்டால் ரயிலில் பயணித்துக் கொண்டிருக்கும் நூற்றுக்கான பயணிகள் இறப்பு அல்லது படுகாய ஆபத்துக்குள்ளாவார்களே. படுவேகமாக பின்னோக்கி போய்க் கொண்டிருந்த மரங்கள், கட்டிடங்கள் எல்லாம் அந்த இளைஞன் தன் முடிவை வெகுவாக நெருங்கிக் கொண்டிருப்பதை அவசர அவசரமாக அறிவித்தன. இப்போது என்ன செய்வது? அந்த ஒருத்தனை காப்பாற்றுவதற்காக நூற்றுக்கணக்கான பயணிகளை ஆபத்துக்குள்ளாக்குவதா? அதுதான் முறையா? அல்லது இவர்களை காப்பாற்றுவதற்காக இந்த ஒருத்தன் போனால் பரவாயில்லையா? குழம்பி தவித்தார் டிரைவர். இன்னும் 5 செகண்டுகள் தான். இரண்டாவது தான் சரி. இந்த இளைஞன் பலியாகட்டும். ஆனால் அது ஒரு கொலை அல்லவா? ஒருவர் இன்னொருவர் மீது கடும் கோபம் கொண்டு தாக்கினாலோ அல்லது தற்காப்புக்காக திருப்பி தாக்கும் போதோ அது கொலையில் முடியலாம். ஆனால் இது எதில் சேர்த்தி? எந்த முன் விரோதமும் இல்லாத, தற்காப்புக்கான எந்த அவசியமும் இல்லாமல் நேரப்போகும் இந்த கொலை எதில் சேர்த்தி? விபத்து என்று அலட்சியமாக சொல்லி தப்பித்துவிட முடியுமா? இந்த ரயில் என்ஜின் இந்த இளைஞனை என் கண் எதிரிலேயே கொல்லப்போகிறதே. இதனை விபத்து என்று சொல்லி சமாதானமாக்க முடியுமா? இந்த கொலையால் அந்த பாவம் தன்னையும் தன் குடும்பத்தையும் துரத்துமா? என் வாரிசுகளின் வாழ்க்கை பாதிக்கப்படுமா? அட, நான் தான் இந்த கொலைக்கு பிறகு நிம்மதியாக தூங்க முடியுமா?
இந்த சம்பவம் வாழ்நாள் முழுவதும் என் நெஞ்சை அறுத்து கொண்டிருக்குமே. இப்போது இவன் இறந்தால் மறுநாள் செய்தித்தாளில் தகவல் வரும். செல்போன் பேசிக்கொண்டே தண்டவாளத்தில் நடந்து சென்றவர் ரயில் மோதி மரணம். ஆனால் அவனைப் போலவே செல்போனில் பேசிக்கொண்டு ஆபத்தான முறையில் தண்டவாளத்தை கடப்பவரும் எச்சரிக்கையாக இருக்கட்டுமே. ஆனால் அதற்காக இவன் கொலையாக வேண்டுமா? விபத்தை தவிர்க்க வேற எந்த உத்தியும் தோன்றவில்லையே. கடவுளே, என்னை மன்னித்துவிடு. இந்த இளைஞனை எஞ்சின் மோத அவன் சிதறி பல துண்டுகளாக ஆங்காங்கே விசிறியடிக்கப்படப் போகிறான். பெரும் துயரத்துடன் கண்களை மூடிக்கொள்ள டிரைவர் முயன்றபோது, அட இதென்ன? யாரோ ஒருவர் அவன் அருகே ஓடி வந்து அவனை அப்படியே பிடித்து தண்டவாளத்தை விட்டு வெளியே தள்ளிவிட்டு தானும் அவனை கட்டி புரண்டபடி தண்டவாளத்தை விட்டு ஒதுங்குகிறாரே. கடவுளே, நன்றி கடவுளே, பெருமூச்சு விட்டார் டிரைவர். ரயில் வேகம் குறையாமல் சந்தோஷ நிம்மதியுடன் அந்த இடத்தை வேகமாக கடந்தது.